ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ரிது தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை துவாதசி முப்பத்தி ஐந்து நாழிகை முப்பது வினாடி, அதாவது இரவு எட்டே கால் மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. துவாதசி திதியே இன்றைய தினத்தில் ஸ்ராத்த தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரம் முப்பத்தோரு நாழிகை நாற்பத்தி ஆறு வினாடி, அதாவது மாலை ஆறே முக்கால் மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. விஷ்கம்ப யோகமானது பதினேழு நாழிகை முப்பத்தி ரெண்டு வினாடிகை. பவகரணம் ஆறு நாழிகை ஐம்பத்தி நாலு வினாடிகை. தியாஜ்யமானது சேஷத்தியாஜ்யமாக அமைந்துள்ளது. நாம் இன்றைய தினத்தில் மாகஸ்நான விதியை தினமும் பார்த்து வருகிறோம். அந்த மாகஸ்நான விதியில் அத்ய பிரம்மணஹா திதிய பரார்த்தே என்பதாக தொடங்கினோம். பிரம்மாவினுடைய இரண்டாவது பதா பரார்த்தத்தில் ஸ்வேதவராக கல்பத்தில் வைவஸ்வதம் என்றதான மன்வந்தரத்தில் இருபத்தி ஏழு மகாயுகங்கள் சென்று இருபத்தி எட்டாவது மகாயுகத்தில் கலியுகத்தில் நாம் இருக்கிறோம் என்பதாக பார்த்தோம். கலியுகத்திலும் பிரதமே பாதே ஜம்பூ த்வீபே முதல் பாதத்தில் இருக்கிறோம். பிறகு ஜம்பூ த்வீபே அநேக துவீபங்களை கொண்டது இந்த பூகோளமானது உள்ளது. அவைகளில் ஜம்பூ த்வீபம் என்ற துவீபத்தில் இருக்கிறோம். அவைகளிலும் கர்மபூமியான பாரத வருஷத்திலும் பரத கண்டத்திலும் நாம் இருந்து வருகிறோம் என்பது இதன் பொருள். ஜம்பூ த்வீபே பாரத வருஷே பரத கண்டே. பிறகு மேரோகோ தட்சிணே பார்ஸ்வே, மேரு என்றதான ஒரு சிகோச்சம் உள்ளது. அந்த மேரு பர்வதத்தின் தட்சிண பார்ஸ் பார்ஸ்வத்தில் நாம் இருக்கிறோம். அதாவது வலது பக்கத்தில் தெற்கு திக்கில் நாம் இருக்கிறோம். அந்த சகாப்தத்தில் சாலிவாகன சகம் என்பதாக இதற்கு பொருள். சாலிவாகன சகாப்தத்தில் இருந்து வருகிறோம். அவைகளில் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதீனாம், இதில் இன்று விவகாரம் செய்யக்கூடிய பிரபவ விபவ முதலிய அறுபது வருஷங்களில் நாம் இந்த வருஷத்தில், அதாவது இப்பொழுது சொல்லக்கூடிய குரோதி என்ற வருஷத்தில் அறுபது வருஷங்களில் குரோதி வருஷத்தில் எந்த சம்பத்சரம் என்றால் இந்த சம்பத்சரத்தில் இருக்கிறோம் என்பது இந்த பிரபவாதீனாம் ஷஷ்டியாக சம்பத்சராணாம் என்பதில் என்பதின் பொருள். அரு ஷஷ்டி என்றால் அறுபது என்று பொருள். குரோதி என்ற வருஷமானது அறுபது வருஷங்களில் ஒன்றாக வந்துள்ளது. அந்த சம்பத்சரத்தில் நாம் இருக்கிறோம் என்பது இதன் பொருள். இதன் தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். வணக்கம்.